Hi hello welcome to Kutty pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணத்தக்காளி கீரையோட பெனிஃபிட்ஸும் நான் எப்படி நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி கீரை சாப்பிட்றதுனால செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. மலச்சிக்கலை இது போக்குது, பசியை நல்லா தூண்டுது, வயிற்று கோளாறுகளையும் இது சரி செய்யுது. வாங்க எப்படி சமையல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரையை இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பல்லாரி, ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உருட்டு உளுந்து, 4 வத்தலை பிச்சு வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பல்லாரி எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இந்த டயத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கீரையை அப்படியே அந்த ஈரத்தோடு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா இதில் வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய கீரையில் உள்ள ஈரமே போதும். கீரையை என்றைக்குமே வேக வைக்கும்போது மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம நல்லா கிளறி கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். பார்க்கறதுக்கு கீரை நிறையா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெந்த உடனே அது அப்படியே சுருங்கி வந்துடும். பாருங்கள், நான் எவ்வளோ கனம் போட்டேன், இப்போ எவ்வளோ கனம் சுருங்கி வந்துருச்சு. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். 4 அரிசி பூண்டு அதையும் தட்டி நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் ஜீரகம், அது நம்ம பொடியாக இருந்தால் பொடி போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி நல்லா இடித்து உரல்ல இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொடியாயிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கீரையில் உள்ள தண்ணி எப்படி எவ்வளோ கனம் வந்துருச்சு அப்படின்ட்டு. துருவிய தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். நம்ம தேங்காய் சேர்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். நான் இடையிலே உப்பு சேர்த்துக்கிட்டேன், நீங்களும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரைக்கு வந்து உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போடணும். பாருங்கள், வாசனை இப்போவே வீடு ஃபுல்லாக கமகமன்னு வருது. வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வேக விட்டுருங்க. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.